Hi friends, income tax ITR file பண்ணுறது எப்படி, ஜீரோ டேக்ஸ் மற்றும் ரிட்டர்ன் எடுப்பது எப்படி, யார் யாரெல்லாம் ITR file பண்ணணும், income tax file பண்ணலைன்னா என்ன பிரச்சனை வரும், இந்த ITR file பண்ணுறது கடைசி தேதி எப்போது, முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Income tax ITR file பண்ணுறது உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே பண்ணிக்கலாம். இதுக்காக வேற எங்கேயும் வெளியில் போய் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. நீங்களே நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணால் ஜீரோ டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, ரிட்டர்ன் எடுக்கிறது, இதெல்லாம் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணவே நீங்களே பண்ணிக்கலாம். அதுவும் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் income tax filing அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே இருக்க அந்த வெப்சைட்டு, இந்த வெப்சைட்கான லிங்க்கும் நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வேணும்னா டைரெக்டாக காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. ஜூலை 31 தான் கடைசி தேதின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்டெண்ட் ஆனாலும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து www.incometax.gov.in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு e filing anywhere any time அப்படின்னு போட்டு வரும். இதில் பார்த்தீங்கன்னா ITR 1, ITR 2, ITR 3 அப்படின்னு நிறைய இது இருக்கும். இதில் அசஸ்மெண்ட் இயர், அதாவது லாஸ்ட் இயருக்கான ஃபைலிங் தான் இந்த வருஷம் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரைட் சைட் கார்னரில் பாருங்கள், லாகின் ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு இதில் அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக லாகின் பண்ணி உள்ளே போகலாம். சப்போஸ் அக்கௌண்ட் இல்லாதவங்க எப்படி அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை பார்த்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா என்டர் your user ID அப்படின்னு கேட்கும். ஸோ உங்கள் யூசர் ஐடி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் தான். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் பேன் நம்பர் என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். இப்போ புதுசாக அடிஷ்னலாக ஆதார் நம்பரும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பேன் நம்பர் டைப் பண்ணி முடிச்சுட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா லாகின் ஆனதும் welcome back அப்படின்னு போட்டு உங்க நேமு, உங்களுடைய பேன் நம்பர், கீழே ஆதார் நம்பர் லாஸ்ட் 4 டிஜிட்டு, உங்க mobile number, email ID, contact details எதாவது அப்டேட் பண்ணுறதுனா அப்டேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் செக்யூர் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். File your return of the year ended on 31 March 2024, அதாவது லாஸ்ட் இயர்க்கான ஃபைல் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். For assessment year 2024 to 2025, file now resume filing அப்படின்னு இருக்கும். ஃபைல் now அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் income tax return, அதாவது ITR அப்படின்னு வரும். ஸோ இதில் வந்து select assessment year, current year தான் அசஸ்மெண்ட் இயர்ன்றது. 2024 2025 கரண்ட் அசஸ்மெண்ட் இயர் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் Select mode of filing, online, offline அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஆன்லைன் ரெக்கமெண்டட் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் income tax return, you have saved draft of income tax return pending for submission அப்படின்னு போட்டு கீழே பாருங்க ஏரோ மார்க் போட்டு பார்த்தீங்களா, ஸ்டார்ட் நியூ ஃபில்லிங் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா please answer the following question to proceed further அப்படின்னு போட்டிருக்கோம். Are you filing the income tax return for any other following reasons? Taxable income is more than basic exemption limit, filing return of income due to fulfilling any one or more below mentioned condition or seventh proviso அப்படின்னு போட்டிருக்கோம். அது கீழே வந்து அதர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த மூணு ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கிளிக் பண்றோம். Taxable income is more than basic exemption limit அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா please select the status applicable to you to proceed further. அதாவது மூணு ஆப்ஷன் கேட்கும், இண்டிவிஜுவல், HUF, others அப்படின்னு கேட்கும். நாம பண்றது செல்ஃப்க்கு, அதாவது இண்டிவிஜுவல் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா you need to choose an ITR form to proceed. அதாவது I know which ITR form I need to file, select ITR form. இதில் கிளிக் பண்ணீங்கன்னா ITR 1, ITR 2, ITR 3 அப்படின்னு நிறைய இருக்கும். ஸோ இதில் நம்ம பண்ணுறது, நாம அதாவது இண்டிவிஜுவலாக பண்ணுறது எல்லாருமே ITR 1 அதுதான் ஃபைல் பண்ண போகிறோம். ஸோ அந்த ITR 1 அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து for individual resident other than non ordinary resident அப்படின்னு கிளிக் போட்டு income up to 50 lakhs from salary, one house property, other sources, interest etcetera and agriculture income வந்து அப் டு 5000 அப்படின்ற கீழே வந்து ப்ரொசீட் வித் ITR 1 அப்படின்னு இருக்கும். ஸோ ITR 1 அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ITR 1 இன், அதாவது ITR 1உடைய ஃபுல் ஃபார்ம் தான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன். இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்கு. Validate your returns and breakup prefilled, confirm your return summary, verify and submit your return. இந்த மூணு ஸ்டெப் இருக்கு. இந்த மூணு ஸ்டெப்பும் நம்ம ஒன் பை ஒன்னா பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேக் இல்லைன்னா let's get started இருக்கும். ஸோ let's get started அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெட் கலர்ல வரும் இன்கம் டேக்ஸ் ஃபில்லிங் அப்படின்னு போட்டு based on the information available for pre filling, e filing அப்படின்னு போட்டு எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்கோம். ஸோ இதை ஒரு டைம் ஃபுல்லாக படிச்சு பார்த்துட்டு ஓகே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா let's validate your prefilled return அப்படின்னு இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்டட் அப்படின்றது டைம் ஓடிட்டே இருக்கும். 15 மினிட்ஸ் டைம் தருவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஃபில் பண்ணலாம். இல்லைன்னா டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன். இதில் ஏற்கனவே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் லாஸ்ட் இயர்க்கான ஃபார்ம் 16 வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்கம் டேக்ஸில் வியூ 26 AS, அதாவது 26 AS எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு ஃபைல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் இது ரெண்டும் தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்கும், இது எப்படி எடுக்கணுன்றதுக்கான வீடியோ இருக்கும், அதை பார்த்து இந்த எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பர்சனல் இன்ஃபர்மேஷன் நம்ம கிளிக் பண்ண போகிறோம். பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலிடேட் ரிட்டர்னில் first personal information, next gross total income, next total deduction, நாலாவது வந்து டேக்ஸ் பெய்டு, அஞ்சாவது வந்து டோட்டல் டேக்ஸ் லியபிலிட்டி. ஸோ இந்த அஞ்சும் ஒன் பை ஒன் பண்ண போகிறோம். So verify your personal information. அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. உங்களுடைய name, last name, PAN number, date of birth, Aadhaar number, Aadhaar enrolment ID இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கான்டாக்டில் உங்கள் பேன் கார்டில் என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ், இல்லைனா ஆதாரில் எந்த அட்ரஸ் இருக்கோ அது மேட்ச் ஆயிருக்கும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு சப்போஸ் தப்பாக இருந்தால் அதில் எடிட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதில் வேணால் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டா, ஸ்டேட் கவர்மெண்ட்டா, இல்லை பப்ளிக் செக்டரா, அண்டர்டேக்கிங்கா, ஸோ இல்லை அதர்ஸா, ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தால் அதர்ஸ்ன்னு போட்டு நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபில்லிங் செக்ஷன் கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா 139(1), 139(4), 139(5), 119(2/B, அதாவது ஒவ்வொன்றும் ஒரு கண்டிஷன் இருக்கும். இதில் நமக்கு டிஃபால்ட்டாகவே எடுத்துக்கும் 139(1) return filed on before due date, அதாவது டியூ டேட்டுக்கு முன்னாடி பண்ணுறீங்களா, இல்லை டியூ டேட்டுக்கு அப்புறம் பண்ணுறீங்களா, இல்லை ரிவைஸ்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறீங்களா, இல்லை ஆஃப்டர் கண்டிஷன் ஆஃப் டிலேவா அப்படின்னு கேட்கும். ஸோ நம்ம இப்போ வந்து அவங்க சொல்கிற டேட்டுக்கு முன்னாடியே பண்ணுறோம், அதான் return filed on before due date. So next வந்து கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. Do you wish to exercise option 11BAC option your new tax regime அப்படின்னு போட்டிருக்கோம். எஸ்ஸா நோவா? ஓல்டாக இருந்தால் நோ கொடுங்க, நியூ ரிஜிமாக இருந்தால் எஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு இன்கம் டேக்ஸ் கால்குலேட் இருக்குது, அதை வேணால் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா பேங்க் டீட்டெயில் இருக்கும். பணம் ரிட்டர்ன் எடுக்கிறதா இருந்தால் இந்த அக்கௌண்ட்டு தான் வரும். ஸோ அதனால் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா அதில் மேலேயே அப்படி தான் போட்டிருக்கோம். Kindly ensure at least one bank account is pre validated transfer for transfer of refund அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட் நம்பர் செக் பண்ணிட்டீங்க. கீழே வந்ததுமே கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கிராஸ் டோட்டல் இன்கம் கேட்கும். கிராஸ் டோட்டல் இன்கம் தான் இப்போ பண்ண போகிறோம். Are you eligible to claim exemption in respect of expenditure incurred, cost of travel or on tour or transfer etcetera? Yes ஆ நோன்னு கேட்கும். நோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து are you eligible claim exemption respect transport allowance? No. Are you eligible claim any other exemption salary income? வேற ஏதாவது சோர்ஸ் இருந்தா எஸ் போடுங்க, இல்லைன்னா நோ போடுங்க.
ரெண்டையுமே நோ முடிச்சதுக்கப்புறம் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா verify your income source detail. இப்போதான் உங்களுடைய இன்கம்மை நீங்கள் வெரிஃபை பண்ண போறீங்க. அந்த ஃபார்ம் 16உம் வியூ 26AS, அதாவது 26ASன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கம் சேலரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபார் கிராஸ் சேலரி வந்து 2 லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது. அவங்களும் என்ட்ரி பண்ணுறாங்க. ஏன்னா நாளைக்கு லோன் வாங்குறதா இருக்கட்டும், வேறு எந்த இதாக இருந்தாலும் நம்ம incometax File பண்ணுறது நல்லது. சேஃப்டிக்காக தான் பண்ணுறோம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எவ்வளோ இன்கம் வாங்குறோன்றது நம்ம பேன் கார்டு மூலியமாக தெரிஞ்சிடும். ஸோ ஃபைல் பண்ணுறது best. So next gross salary check பண்ணிவிட்டு எக்ஸம்ஷன் அலவன்ஸ் ஏதாவது இருந்தால் அதையும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா net salary deduction, income chargeable under the head salaries. அதில் பார்த்தீங்கன்னா 50,000 ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பண்ணிடுவாங்க. அந்த 1,27,000 50,000 போயிடுச்சுன்னா 77,000 வந்துருச்சுங்களா? ஸோ இந்த 77,000க்கு நமக்கு என்னென்ன இது இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கீழே வந்து income from other sources, interest வந்திருக்கும் உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு. பாருங்க, இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு 273 ரூபா வந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை டோட்டல் பண்ணதும் கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா கிராஸ் டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா 78,033 ரூபா காமிக்குது. வேறு ஏதாவது எக்ஸப்ட் இன்கம் இருந்தால் இதில் காமிக்கும். இல்லை ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற டீட்டெயில கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டிடக்ஷன், அதாவது are you eligible claim deduction under section 80 CCD to contribution to pension scheme central government by employer. அதாவது கவர்மெண்ட் கம்பெனிலேருந்து ப்ரைவேட் கம்பெனி வரவங்க, இல்லை கவர்மெண்ட் கம்பெனிலேருந்து உங்களுக்கு பென்ஷன் ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனிலேருந்து பென்ஷன் ஏதாவது வந்திருந்தா இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எஸ்ன்னா அதை கொடுத்து ஆட் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் இருக்காது. நோ அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பர்சனல் இன்ஃபர்மேஷனும் கிராஸ் டோட்டல் இன்கமும் வெரிஃபை ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து total deduction, verify your deduction போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா டோட்டல் டிடக்ஷன் வந்து ஸோ டோட்டல் டிடக்ஷன் 0 அப்படின்னு வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ மூணு இது வெரிஃபை பண்ணியாச்சு. நாலாவது வந்து டேக்ஸ் பெய்டு. இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் பெய்ட் பண்ணிருக்கீங்க உங்கள் பழைய ஆஃபீஸில் அப்படின்னு டீட்டெயிலும் இதில் இருக்கும். So provide your information 0 இருந்தால் அப்படியே விட்டுருங்க. இல்லை எவ்வளோ பே பண்ணியிருந்தாலும் அந்த அமௌண்ட்டு இதில் தான் காமிக்கும். லாஸ்ட் இயர் ஏப்ரல்லேருந்து இந்த வருஷம் மார்ச் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறீங்களோ அந்த டேக்ஸ் பெய்டுன்ற ஆப்ஷனில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணதுமே details of TDS on salary income, details of TDS income from other salary, details of TDS from 16C 27D, இது எல்லாமே 0 0ன்னு இருக்கு. ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணதுமே டோட்டல் டேக்ஸ் பெய்டு 0 அப்படின்னு போட்டு நெக்ஸ்ட் வந்து கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. டோட்டல் டேக்ஸ் எவ்வளோ இருக்குதோ அது அப்படியே காமிக்கும். 0ன்னு இருந்தால் நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. டேக்ஸ் பெய்டும் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா டோட்டல் டேக்ஸ் லியபிலிட்டி.
இப்போ தான் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கட்டணும், இல்லை உங்களுக்கு எதாவது ரீஃபண்ட் பண்ணி எடுக்கிறதால தெரியும். ஸோ எதுவுமே இல்லைன்னா ஜீரோன்னு காமிக்கும். ஸோ டோட்டல் டேக்ஸ் லியபிலிட்டியில் ப்ரொவைட் your confirmation கேட்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஜீரோன்னு இருந்தால்
Verify your tax liability details அப்படி கீழே பார்த்தீங்கன்னா 78,033 ரூபா இருக்கும். டோட்டல் இன்கம் வந்து 78,030 ரூபா. அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா நீங்கள் ரிபேட் எடுக்கிறது, total payable rebate, health education cess, total tax cess, relief under submission 89ல் வந்து எல்லாமே 0 0ன்னு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி total interest and fees 0, total tax fees and interest 0, இதெல்லாம் ஓகேனா கன்ஃபார்ம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா total deduction, tax paid, total tax liability இது வரைக்கும் லாஸ்ட்டாக 5 பண்ணி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனதும் நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா you need to make a payment of 0 rupees அப்படின்னு வரும். ஸோ நீங்கள் வந்து 0 ருபீஸ் பே பண்ணால் போதும். அதாவது நீங்கள் இது வரைக்கும் டேக்ஸ் உங்களுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எல்லாம் ஓகேவா இருந்தால், எல்லாமே 0 0 இருந்தால், அதாவது அமௌண்ட் பேயபிள், டேக்ஸ் பெய்டு எல்லாமே 0 0 இருந்தால் ப்ரிவியூ ரிட்டர்ன். இது நீங்கள் இது வரைக்கும் பண்ணது எல்லாமே கரெக்டாக ஒரு ப்ரிவியூ செக் பண்ணுறோம். Preview and submit of your return போட்டிருக்கோம். ஸோ ஹை உங்களுடைய நேமு, சன் ஆஃப் டாட்டர், உங்கள் அப்பா பேர், செல்ஃப் அதாவது உங்களுக்காக பண்ண போகிறீங்க, உங்களுடைய பேன் நம்பர், பிளேஸு, டேட்டு இதெல்லாம் டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இந்த 3 பாக்ஸும் விட்டுருங்க. விட்டுட்டு ப்ரொசீட் டு ப்ரிவியூ, அதாவது ப்ரொசீட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ப்ரிவியூ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்க எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். Indian income tax return assessment of year 2024 to 2025. So இந்த ப்ரிவியூ அண்ட் சப்மிட் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்க எல்லா டீட்டெயில்ஸும் ஆதார் நம்பர்லேருந்து, பேன் கார்டுலேருந்து, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ்ஸு, நீங்கள் கவர்மெண்ட் ஜாபா இல்லை ப்ரைவேட் ஜாபா இல்லை என்னென்ன டேக்ஸ் எவ்வளோ போட்டிருக்கீங்க, லாஸ்ட் குவார்ட்டரில் எவ்வளோ கட்டிருக்கீங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஓகே அப்படின்னா ப்ரொசீட் டு வேலிடேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா validate return, confirm your return summary இது ரெண்டுமே டிக் ஆகிருக்கும். ப்ரிவியூ அண்ட் சப்மிட் இதுவும் டிக் ஆகிருக்கும். இன்னும் என்ன பெண்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபை your return மட்டும் பெண்டிங் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ITR 1 validation successful, no errors were found அப்படின்னு வந்துச்சுன்னா இது வரைக்கும் நீங்கள் பண்ணது எதுவுமே தப்பு இல்லை, கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் your verification அப்படின்னு பார்த்துட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா select a verification method below F Select a verification method below to finish filling அப்படின்னு போட்டிருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்கும். E verify now, e verify later, verify via ITR 5 அப்படின்னு இருக்கும். இதில் வந்து இ வெரிஃபை now recommended, ஆன்லைன்லேயே நம்ம பண்ணிக்க போகிறோம். அதுவும் இந்த இடத்துல இப்பயே. இது வந்து ஓடிபி, அதாவது ஆதார் ஓடிபி வழியே நம்ம பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த இ வெரிஃபை now அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து கீழே மூவ் பண்ண, கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வச்சுங்களேன். How do you want e verify? I would like to verify using OTP on mobile number registered with Aadhaar இல்லை டிஜிட்டல் சிக்னேச்சர் சர்டிஃபிகேட் அப்படின்னு போட்டிருக்கோம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து first option, I would like to verify using OTP on mobile number registered with Aadhaar அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். நெட் பேங்கிங் அல்லது பேங்க் அக்கௌண்ட்டு ஏதாவது அமௌண்ட் பே பண்ணுறதா இருந்தால் இதெல்லாம் கேட்க வேண்டியதும். I already have an electric verification code, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். அதை கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து one time password will be sent via text message SMS to the registered with Aadhaar number. அது வந்துச்சுன்னா அதுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அந்த I agree my Aadhaar details அப்படின்றத சின்ன ஒரு டைலாக் பாக்ஸ் போட்டிருக்கோம். அதை டிக் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா please enter OTP which has been sent your mobile number registered with Aadhaar அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்கள் எந்த மொபைல் நம்பர், அதாவது ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு 6 டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா welcome back அப்படின்னு போட்டு உங்கள் நேம் போட்டிருக்கோம். Assessment year 2024 to 2025 filing filled successfully அப்படின்னு வரும். Your return has been verified successfully, please wait to processing அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு டிக்கும் ரெண்டு டிக் ஆயிருக்கும். அடுத்தது ரிட்டர்ன் ப்ராசஸிங்கும் ப்ராசஸ்ட் ஆன் அப்படின்னு போட்டிருக்கோம் ஒரு டேட்டு. அது வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது வந்துட்டால் இன்கம் டேக்ஸ் நீங்கள் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இவ்வளோதாங்க. ஈஸியாக உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே கூட ஆன்லைன்லேயே ஐடிஆர் ஃபைல் பண்ணிக்கலாம். இதுக்காக வெளியில் எங்கேயும் காசு கொடுத்து ஏமாற தேவையில்லை.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.